வருஷம் தவறாம எங்க பாட்டி இந்த ஒரு சத்து மாவை அரைச்சு ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவு அவங்க பேர பசங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. நினைச்சதும் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் கிடையாது, இதை கண்டிப்பா குடிச்சே ஆகணும்.
எங்க பாட்டி ஸ்பெஷல் 25 இன்கிரீடியன்ட் சேர்த்த சிறுதானிய சத்து மாவு ரெசிபி பார்க்கலாமா?
நான் சொல்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா வறுத்துக்கோங்க. பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை, கொள்ளு, நிலக்கடலை, கருப்புளுந்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட 5 வகையான அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு கவனி அரிசி, மூங்கில் அரிசி, சிகப்பு அரிசி, இல்லை நார்மலா யூஸ் பண்ற சாப்பாட்டு அரிசி, கூடவே மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது எல்லாத்தையும் அதே போல நல்லா பொரியற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற எல்லாத்தையும் லைனா நோட் பண்ணி மிஸ் பண்ணாம ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை சோளம், பனிவரகு, சாமை, குதிரைவாளி, வரகரிசி, தினையரிசி இது எல்லாத்தையும் கண்டிப்பா ஆட் பண்ணிக்கணும். இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாம உடம்பை இன்னும் நல்லா வலுவாக்குறதுக்கு ராகி, கருப்பு கொண்ட கடலை, சோயா, பார்லி, சம்பா கோதுமை, கூடவே கொஞ்சமா பாதாம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனைக்காக சுக்கு ஏலக்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வறுத்தெடுத்து ஆற வச்சு அரைச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க பாட்டி ஸ்பெஷல் சத்து மாவு ரெசிபி ரெடி. இதை ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீர் ஹெர்ப்ஸை ரீச் பண்ணுங்க. இந்த 25 இன்கிரீடியன்ஸும் யூஸ் பண்ணி இந்த சிறுதானிய சத்து மாவை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு பால்ல கலந்தும் கொடுக்கலாம், இல்ல லட்டு மாதிரியும் கொடுக்கலாம், காய்ச்சி கொடுக்கவும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். பிரைஸ் அண்ட் மெஷர்மெண்ட்க்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.